அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷயமாக போராட்டம் நடத்த முயன்ற பாஜகவினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வீடியோ பதிவு செய்த இரவு ஒம்பது மணி அளவில் கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து நபர்கள் கள்ளச்சாராயத்திற்காக பலியாகியுள்ளார்கள். இது குறித்து மக்கள் நல்வாழ்வுத்துறை மா சுப்பிரமணியம் அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, உடம்பு சரியாகி மருத்துவமனையிலேருந்து திரும்பி வந்தவங்க மீண்டும் கள்ளச்சாராயம் குடித்ததினால் பலி எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னு. வெக்கமாக இல்லையா உங்களுக்கு இந்த மாதிரி பதில் சொல்கிறதுக்கு?
பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு.
ஆ.
கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும்.
ஆ. என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
வாங்க அது குறித்து விரிவாக பார்ப்போம். கடந்த வாரங்களில் தமிழகத்தை ஆட்டி படைத்த இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சாவுகள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கு. இதை எதிர்த்து போராட்டத்திற்காக அறிவித்த பாஜகவினரை போராட்ட களம் செல்லாமல் கைது செய்யப்பட்டனர். அது குறித்து பாஜகவினர் உயர்நீதிமன்றத்தை நாடி முறையாக அனுமதி பெற்று மீண்டும் இந்த போராட்டம் நடத்தப்படும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதே நேரத்தில் இந்த மா சுப்பிரமணியம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மக்கள் மருத்துவமனையிலிருந்து மீண்டும் வந்து மருத்துவமனையும் கள்ளச்சாராயம் குடித்ததுனால இந்த மாதிரி இவ்வளவு பலி எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இவரெல்லாம் ஒரு அமைச்சராக இருக்கிற தகுதியே அற்றவர். கள்ளச்சாராய சாவுகள் நடந்து மருத்துவமனைக்கு போயிட்டாங்க, திருப்பியும் வந்து அவங்களுக்கு கையில் அந்த கள்ளச்சாராயம் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் என்ன நிர்வாகம் பண்ணுறீங்க, எதற்காக இப்படியெல்லாம் ப பேசுகிறீங்கன்னு மக்களுக்கு புரியவே இல்லை. மக்களை குழப்புறீங்களா, இல்லை மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்குறீங்களா, இல்லை மக்களை என்ன வகையில் நினச்சிருக்கீங்க அப்படிங்கிறத ஒன்றுமே புரியாமல் மக்கள் தடுமாறுறாங்க. தயவுசெய்து இது மாதிரி முன்னுக்கு பிறனான அறிக்கைகளை கொடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். மேலும் இந்த வழக் இந்த பழ கள்ளச்சாராயம் சம்பந்தமாக என்ன அங்கே நடக்குது அப்படின்னா, கள்ளச்சாராயம் சாவுகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதிகமாக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மாவட்ட ஆட்சியரும் அந்த எஸ்பியும் என்ன சொல்கிறாருன்னா, இது கள்ளச்சாராய சாவு இல்லை, இது வந்து வயிற்று வலினால் வந்தது அப்படின்னு சொல்கிறதுனால இந்த மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு சா அந்த ஏற்கனவே இறந்த ஒரு சாவு வீட்டுக்கு சென்றவர் மீண்டும் கள்ளச்சாராயத்தை குடித்து அந்த ஊரே பலியாகிறது. இதுதான் அங்கே நடந்தது. இந்த முழுக்க முழுக்க இந்த அரசு அதிகாரிகள், அரசாங்கத்தினர், எம்எல்ஏ உட்பட எல்லாருமே இதுக்கு காரணமாக இருக்காங்க. மக்களை இந்த வகையில் இவ்வளவு கேவலமாக நடத்துகிற ஒரு அரசாங்கம் இதுவரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை. அதனால் மக்களே, நீங்கள் இந்த அரசாங்கத்துக்கு தான் ஓட்டு போட்டிங்களா அப்படிங்கிறத மீண்டும் ஒரு கேள்வியாக வச்சுக்கோங்க. இதை இது இவ்வளவு ரணகலம் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த முதல்வர் எங்கே போனார், ஏன் இந்த கள்ளக்குறிச்சியை போய் பார்க்கல, அதை விட அவருக்கு என்ன முக்கியமான வேலை அப்படிங்கிறதான் இப்போ மக்களுடைய கேள்வியாக இருந்துகிட்ருக்கு. முதல்வர் ஏன் இந்த கள்ளக்குறிச்சிக்கு போகலை அப்படிங்கிறது இப்போ மிகப்பெரிய கேள்வியாக இருந்தாலும் அவர் இன்னும் வாய் திறக்கவில்லை என்பதுதான் உண்மை. இது சம்பந்தமாக முதல்வர் நிச்சயமாக வாய் திறக்க வேண்டும். அவருக்கு கொடுக்கப்பட்ட ப பதவிக்கு உள்ள மரியாதையை அவர் இன்னும் செய்யவில்லை என்பதுதான் நம்முடைய தாழ்மையான கருத்து. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்னுடைய சேனலில் வர்ற அடுத்தடுத்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் அப்படிங்கிறது. நன்றி, வணக்கம்.